மகாபெரியவா சரணம். மனிதனாக பிறந்த அனைவரும் ஒரே போல இருப்பதில்லை. ஒருவர் பணக்காரராக இருக்கிறார், ஒருவர் ஏழையாக இருக்கிறார், ஒருவர் கல்விமானாக இருக்கிறார், ஒருவர் கல்வியில் குறைந்தவராக, இப்படி அனைத்திலும் வேறுபாடு இருக்கிறது. இதற்கெல்லாம் நாம் என்ன காரணம் என்று சொல்வோம் என்றால், இது அவரவருடைய தலைவிதி என்று சொல்வோம். அடுத்ததாக என்ன சொல்வோம் என்றால், அந்த விதியை மதியால் வெல்லலாம் என்று அதையும் சொல்வோம். அப்ப அந்த விதியை மதியால் வெல்லலாம் என்றால் இதற்கு என்ன பொருள்? ஏனென்றால் விதி என்று நாம் நினைத்த விஷயம் இங்கு தவறு அப்படின்னு சொல்றாங்க. விதி அப்படிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. நாம் சேர்த்து வைத்திருக்கிற பாவம் புண்ணியம், அதற்கு தகுந்தாற் போல்தான் அனைத்தும் அமைகிறது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பகவான் என்ன செய்கிறார்? இந்த ஜீவனின் இந்த ஆயுட்காலம் முடியும் பொழுது அது சேர்த்து வைத்த பாப புண்ணியங்களை அவர் மனத்துக்குள் எண்ணி வைத்திருக்கிறார், கணக்கு போட்டு வைத்திருக்கிறார். அதை அவர் என்ன செய்கிறார்? அடுத்ததாக அது பிறவி எடுக்கும் பொழுது அதற்கு அதை தந்து விடுகிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த பெருமாள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வதுதான் மதி அப்படின்னு சொல்றது. நம்ம சொல்லக்கூடிய அறிவு அப்படிங்கிறது சாதாரணமாக நாம் நினைக்கக்கூடிய விஷயம். நான் படித்ததால் தெரிந்து கொண்ட விஷயங்களை அதெல்லாம் அறிவுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த அறிவால் எதையுமே சாதிக்க முடியாது, இந்த பாப புண்ணிய விஷயங்களை மாற்ற முடியாது. அப்ப இங்க அறிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பெருமாள் உள்ளத்தில் இந்த பாப புண்ணியங்கள் இருக்கின்றன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதுதான் விதி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுதுதான் அது அறிவு, அதுதான் மதி அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த புரிதல் வந்த உடனே என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த திருவுள்ளத்தை சந்தோஷப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புத்தியால தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அடுத்ததாக சந்தோஷப்படுத்தணும்னா என்ன பண்றோம்? அவருடைய திருவடிகளை சரணம் என்று பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றோம். இப்படி பற்றுவதுதான் விதியை மதியால் வெல்வது. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு? அகம் துவா சர்வ பாபேப்யோ மோட்சயிஷ்யாமி மாசுஷக அப்படின்னு சொல்றார். நான் உன்னை எல்லா பாபங்களில் இருந்தும் விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? அப்ப அவரை ஜெயிப்பதற்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா, அவருடைய திருவடிகளே சரணம் அப்படின்னு நினைக்கிறதா. ஆக இதுல விதி அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டதும் தப்பு, மதி அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டதும் தப்பு. அப்ப விதி அப்படிங்கிறது நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பாப புண்ணியங்கள், மதி அப்படிங்கிறது அந்த பாப புண்ணியங்களின் கணக்கு அந்த பெருமாள் உள்ளத்தில் இருக்கிறது, அவர் நினைத்தால் இதை மாற்ற முடியும் அப்படின்னு தெரிஞ்சு அவருடைய அந்த திருவடிகளை பற்ற வேண்டும் என்ற ஞானம் வருது பாருங்க, அதுதான் மதி. அதைத்தான் விதியை மதியால் வெல்ல முடியும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம நாம நினைக்கிற மாதிரி என்னோட புத்திசாலித்தனத்தால் இதையெல்லாம் நான் மாத்தி ஜெயிச்சேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அது கிடையவே கிடையாது. மகாபெரியவா சரணம்.